கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்ற நிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். வெற்றியை தேடி நீங்கள் செல்ல வேண்டாம், அது உங்களை தேடி வர இன்று ஓர் புதிய தகவல். இயற்கை ஈன்று தரும் செல்வங்கள் எல்லாம் யாவர்க்கும் பொதுவெனவே செய்திடுதல் நன்றாம். மயக்கமது வேண்டாமை மண்ணுலகில் உள்ளீர். வறுமை நோய் புறங்காட்டும் மகிழ்ச்சியது பொங்கும். வியந்து வந்து வானவரும் மெச்சிடுவர் காண்பீர். மானிடரும் தேவரென உயர்ந்து வாழ்ந்திடுவர் காண்பீர். முயற்சியுடன் முன்னேறி அற்புதங்கள் செய்வோம். மூப்பு பிணி சாக்காடு முடிவுதனை முப்பு கொண்டே மாய்ப்போம். Thank you for watching.